அரச மரம் இலைகளோட சலசலப்பை பார்த்தீங்களா? எவ்வளோ செமையாக இருக்குல்ல? அடா அடா, இங்கே பாருங்க பாருங்க சத்தத்தை பாருங்க. மழை பெய்யுற மாதிரி சத்தம் கேட்குதா? எங்கள் அக்கா வீட்டுக்கு அன்றைக்கி போயிருந்தேன். அங்கே பார்த்தா இந்த மாதிரி ஒரு அரச மரம் இருந்துச்சு. இப்படி தான் பேசிக்கிட்டே இருக்கல, சர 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 சரன்னு ஒரே சத்தம். என்னன்னு போய் பார்க்குறேன், இந்த மாதிரி அரச மரம் இலை இங்கே பாருங்க, காற்றுக்கு அப்படி சவுண்டு பாருங்க, செமையாக இருக்கா? Super super. Thank you. Support பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. சத்தம் க்ளீனாக கேட்குதா? கேட்கும். மரத்துக்கு ஒரு சொந்தக்காரவங்க இருக்காங்க, அவங்கள காமிக்கவா? அப்படியே வாங்க உறவுங்களே. இவங்க தான் அவங்க சொந்தக்காரவங்க. இந்த அரச மரத்துக்கு சொந்தக்காரவங்க இவங்க தான். நாகதேவதை இருக்காங்க, நடுவில் வேல் இருக்காங்க, விநாயகர் இருக்காங்க. இவங்க தான் இந்த மரத்துக்கு சொந்தக்காரவங்க. எவ்வளோ அமைதியாக இருக்காங்கன்னு பாருங்க. அதான் நம்ம பொய்கை பார்த்து தான் உக்காந்துருக்காரு. ஆ, இதுதான் சரவண பொய்கை. அந்த விநாயகர் பார்த்தோம்ல, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இந்த சரவண பொய்கை இருக்குது. தண்ணியை பாருங்க, மீனெல்லாம் இருக்காங்க. இனிமே தான் அது கிடைக்கும். இங்கே ஏதோ சமர்ப்பணம் பண்ணுறாங்க கோயில். ஆ, அங்கே ஒரு அரச மரம் இருக்குது. அப்படியே மலை இங்கே பாருங்கள், ஆளுகள்லாம் உட்காந்துருக்காங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையில எல்லோரும் வந்திருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல? இது ஸ்பெஷல்னால் நம்ம சரவண பொய்கை தான். இதில் ஸ்பெஷலு ப்ளஸ்ஸு அண்ட் மலை, திருப்பரங்குன்றம் மலை. ஓகே, இன்னும் நிறையா இருக்குது, உங்களுக்கு காமிக்கிறேன். தமிழ அவரோட சைடில் வலது கை பக்கம் மலை பாருங்க, எல்லோரும் படுத்திருக்காங்க. இருந்தார் இவர் தம்பி முருகர் கடவுள் தான், ஆறுமுகசாமி. எங்கே அவரை எடுப்போன்னு பார்த்தேன், முருகர் கடவுளை ஒன்றும் எடுக்க முடியலை. பூசாரி வய வரோன்னு பயமாக இருக்குது. சரி, நான் அப்படியே எங்கிட்ட நகண்டு வந்தாச்சு. இதுதான் முருகப்பெருமானோட கருவறை. பின் சைடு பக்கத்தில் அப்படியே மலை அட்டாசோடு இருக்காங்க. மொட்டை எடுத்து நல்லா இருக்குல்ல பேக் சைடு. சரவண பொய்கையோட அகலம் நீளம் இதெல்லாம் போட்டிருக்காங்க. நூறு ஏக்கரு எழுநூறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பரப்பளவு. அங்கே என்ன பூஜைன்னு தெரியல. அவனை பொய்கையை பார்த்துட்டு தான் உக்காந்துருக்காரு. இன்றைக்கி சரியான கூட்டம்தான். கரெக்டாக அவருக்கு சரவண பொய்கைக்கு எய்த்தாக்கில் தான் உட்காந்துருக்காரு. எல்லாம் வந்திருக்காங்க.